வணக்கம் and welcome back to my channel Raaghav's endless journey. Guys, இப்போ நாம் இருக்கக்கூடிய இடம் வந்து laos. லாவோஸில் இருக்கக்கூடிய வாங்விங் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது இங்கே நியர்பை ஒரு அட்ராக்ஷன் பிளேஸ் இருக்குது. அது வந்து ஒரு மலை ஆறுலாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். ரொம்ப அழகாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இங்கே போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம ஷார்ட்டாக ஒரு ட்ரிப் போயிட்டு அங்கே என்ன இருக்குன்றதை பார்த்துடலாம். போகலாமா? கைஸ், இங்கே ஆஃப் ரோடில் வந்து ரோடு இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் பார்த்து நம்ம ட்ரைவ் பண்ணணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மலைகள் வந்து ரொம்ப நிறைய இருக்கக்கூடிய இடம் தான் இந்த laos. laos வந்து ஒரு காலத்தில் வந்து ரொம்ப பிஸியாக இருந்திருக்கு. இப்போ வந்து அவ்வளோவா இல்லைன்னு சொல்கிறாங்க. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ குவைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம எதிரில் பார்த்துட்ருக்கீங்களே, அந்த மலைக்கு பின்னாடி தான் அந்த ரிவர் இருக்குது. அங்கே தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். அங்கே என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். அங்கேருந்து வியூஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும்னு சொன்னாங்க. நாங்கள் ரேண்டமாக அப்படியே போயிட்டுருக்கோம். பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து போகிற வழியில் இருக்கக்கூடிய இந்த ஆறுங்க. இந்த ஆறு வந்து ரொம்ப பெரிய ஆறு. ஸோ அதனால் சும்மா நின்று உங்களுக்கு கொஞ்சம் காமிக்கலாமேன்னு இங்கே நின்னேன் நான்.
டெம்பிள்.
இது இதுவாக இருக்கும்போது வர முடியாது இல்லை, இங்கே வயலில் இருக்கும்போது
ஆமாம், இது பாதை போட்டிருக்கான்.
இதுவும் தெரியலையே மச்சான். அந்த மாதிரி
இதோட பாதை தான் இருக்கேடா.
அதெல்லாம் வயலில் நடுவில் தானே போனோம் நம்ம.
ஆமாம், இவ்வளோ கேப் விட்டுருக்கான் வயலில் தான்.
ஆ
என்னது இது ஃபாரஸ்டா?
ஆமாம்,
யாராவது கூட வருவாங்களா இல்ல நீங்களே போறீங்களா? என்ன புலி ஏதாவது வரப்போகுதா?
யாரும் இல்லை, நானும் வசந்த் மட்டும்தான் வந்திருக்கோம்.
ஏ, அந்த மாதிரி தெரியாத இடத்துக்குலாம் நீங்களா போக கூடாது.
It's okay.
It's ஓகேவா?
இதோ இருக்கு பாருங்க.
நான் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கூப்பிட்டா?
போட்டோலாம் எடுத்துட்டு தான் கூப்பிடுவீங்களா?
கூப்பிட்றேன்.
இங்கெல்லாம் சேஃபாமா உள்ள போறது?
ஓகே, இதை முடிச்சிட்டேன், அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான்.
கேட்டீங்களாங்க? ஏ, பார்த்து போங்க.
ஓகே, நான் கூப்பிட்றேன்.
ஏய் டைம் இல்லைடா, டக்குன்னு கிளம்பணும்.
சாங்கை போடுறோம். ஆ கரெக்டாக இருக்கும் மச்சான்,
நம்ம ரூமில் இருந்து 12:45 கிளம்பிட்டோம்னா ஓகே. இப்போ நமக்கு டாக்ஸிக்கு எவ்வளோ ஆகும்னு தெரில.
பார்த்துக்கலாம், கேட்டுடலாம். ஹோட்டலில் இல்லைன்னா ஹோட்டலில் கார்டில் போட்டு கொண்டு போயிடலாமா?
ஆ
ஹோட்டலில் பார்க்கலாம். வா, ஏதோ ஒன்று வாங்கி கொண்டு கைஸ். அப்படி ஆ சரி, மலைகளை பார்த்தீங்களா? பாருங்க, வாழைத்தோப்பு. இங்கே வந்து மூங்கில் மரம் பாருங்க, அதான் மூங்கில் மரம். வியூ தெரியுதுங்களா? இந்த வியூக்காக தாங்க இவ்வளோ தூரம் வந்தது. இதே போல் இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் போகணும். அதை போயிட்டு அந்த மலையை காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த வியூ பார்க்க தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். பைக் எடுத்துக்கோங்க, லோக்கலில் வந்தீங்கன்னா பைக் ரெண்ட் எடுத்துக்கோங்க. பைக் ரெண்ட் எடுத்துகிட்டு அழகாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட்டு. $7 US ஒரு நாள் ரெண்ட்டு பைக்கு. ஸோ அப்படியே நம்ம இதுக்குள்ளே போகலாம். அந்த வழி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சரியான வயல் இல்லை மச்சான், வாடா. கைஸ் சூப்பராக இருக்குது. இப்படி ஒரு வழி போகுது, இப்படி ஒரு வழி போகுது. இந்த வழி தெரியலையே. என்னடா ரெண்டு வழி போகுது?
இந்த பக்கம் தான் நம்ம
எப்படி சொல்கிற? இதுக்கு முன்னே வந்த மாதிரி பேசுகிற
அந்த மலையோட ஆக்சஸ் இங்கே பாரு.
மச்சான்.
பாம்பு வந்தால் நல்லாயிருக்கும்.
பாம்பு இருந்தால் நல்லா இருக்குமா?
அந்த மாதிரி கலரில் நீ பார்த்துருக்க?
ஆ நாங்கள்லாம் சின்ன வயசில் அதெல்லாம் பிடிச்சி விளையாடிருக்கோம், தெரியும்ல.
ஆ உண்மையை பிடிச்சி விளாட நானும் விளையாடிருக்கேன்.
ஆ
பிங்க்கு கலரில் வந்து நான் வயசில் தான் வச்சேன்.
ஆரஞ்சு இல்லை, அது ஆரஞ்சு தான் நான் பார்த்துருக்கேன், பிங்க் நான் பார்க்கல.
ஏய் ஆரஞ்சு என்ன நம்ம ஊர்லேயே இருக்குமேடா.
ஓ ஏ ஓ ஓ என்னடா அது, என்னடா அது? ஓ my God, இந்த மலைப்பாம்பு எதாவது இருக்கு போகுது அடி. உஷாரா பின்னாடி போயிட்டேன்.
மச்சான் உன்னை பாதுகாக்கிறேன்டா. நீ போ, நான் அப்புறம் வீடியோ ஃபுல்லாக நான் தான் இருப்பேன். கீழே பார்த்துனே போ.
ஏன் ஏதாவது பார்த்துட்டியா ஆல்ரெடி?
ம்
ஓ வா, இந்த ரிவரோட எக்ஸ்டென்ஷன் தான்டா.
ம்
இன்னும் எங்கே போனோம்? அவ்வளோதானே? இந்த மலை பார்த்தாச்சு.
லெஃப்டில் நம்ம போக கொஞ்சம் லெஃப்ட் சைடு மச்சான்.
லெஃப்ட் சைடா?
சொல்கிறது கேளு போ.
இன்னும் எங்கடா?
அந்த சைடில் ஒரு இடம் இருக்கு மச்சான்.
எங்கே இருக்கு?
கரெக்டாக பாரு, நீ சொல்கிற வரைக்கும் போ. அதுக்கு மேலே ஒர்க் அவுட் ஆகலாம், திரும்பிடலாம். என் கெஸ் படி அந்த இடத்துல ஒரு பெரிய ரிவர் ஒன்று போகணும்.
பெரிய ரிவர் போகணுமா?
மாம்சம்
இவ்வளோ தாண்டா ரிவரு.
கோழி தான்டா இருக்குங்க.
ஓ ஓ இங்கே ஒரு பைக் இருக்குங்க.
ஆ
Oh my God, இது வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்களா பைக்கு? எங்கே போனோம் இப்போது?
அவ்வளோதான்.
அவ்வளோதானா? இதுக்கு தான் வந்தோமா?
அந்த இடத்துல ஏதோ ரோட்டு மாறிட்டோம்.
ஆ
இது போய் ஒரு பெரிய இது மாதிரி இருக்கு மச்சான். அந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டுக்கிறோம். நினச்சிக்கலாமா? காலை
ஆமாம்.
தண்ணி பாம்பு இருக்கு.
தண்ணி பாம்புக்கெல்லாம் பயப்படுவாங்களா யாராவது? நாங்களாம் மலை பாம்புக்கே பயப்பட மாட்டோம். ஓ வா, செம்ம ஃபீல். கைஸ் இங்கே பாருங்க. Oh my God, super. மக்களே இங்கே பாருங்க, தண்ணி எப்படி ஓடுது பாருங்க. பெரிய ஆறுங்க. எனக்கு முன்னாடி தெரியுதுங்களா உங்களுக்கு இந்த ஆறு? அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மலை, உங்களுக்கு மலை எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு தெரில, இந்த மரம் மறைச்சிருக்கு. இந்த மலை அப்படியேங்க, அப்படியே ஒரு பில்டிங் மாதிரி அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே நிற்குது.
இதுக்கு வந்து இன்னொரு ஆப்போசிட்டில் எங்கேயோ ஒரு வியூ இருக்குது. அங்கேருந்து பார்த்தோம்னா அந்த மலைங்களோட அந்த வியூ வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தெரியும். நாங்கள் வந்து ரூட் மாறி இந்த இடத்துக்கு வந்து லேண்ட் ஆகிட்டோம். ஏன்னா ஜிபிஎஸ் வந்து இங்கே எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணல, அதனால் வந்து லேண்ட் ஆகிட்டோம். சூப்பராக இருக்குது. என் பின்னாடி பார்த்தீங்களா மக்களே, இதான் வாவிங் அப்படின்ற ஒரு இடங்க. வியட்டைன்ற ஒரு கேபிட்டல் சிட்டிலேருந்து 2 hours drive வந்தோம்னா வாவிங் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து நிறைய அட்வென்ச்சர் பிளேஸ் பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. நாங்கள் நேற்று அங்கே வந்து கவர் பண்ணோம் சில இடங்கள்லாம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த இடத்துக்கு வந்தோம். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பைக் ரெண்ட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து நீங்கள் கவர் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய இடங்கள் நீங்கள் பார்க்க முடியும். சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இந்த பியூட்டிஃபுல்லான ரிவர் பார்க்காம போகக்கூடாதுன்னு தான் வந்தோம். தண்ணி வந்து இப்போ கம்மியாக போயிட்டுருக்கு, அதனால் சேஃப் நமக்கு. இதெல்லாம் கலெக்ட் ஆகி ஒரு பெரிய ரிவர் அங்கே கனெக்ட் ஆகுது. அங்கே பார்த்துருப்பீங்களே சிட்டியில் அந்த ரெஸ்டாரண்ட் சாப்பிட்டோமே அங்கே அந்த ரிவர். இது அப்படியே இது வந்து எப்படின்னா இந்த Laos, கம்போடியா, வியட்நாம் இந்த வழியெல்லாம் ட்ராவல் பண்ணக்கூடிய பெரிய ரிவருங்க இது. சைனாலேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க. மதர் ஆஃப் ரிவர்னு சொல்கிறாங்க அவங்க. இந்த 4-5 நாடுகளும் வந்து அந்த ரிவர் வந்து சூப்பராக ஷேர் பண்ணிக்கிறாங்க. போக வேண்டியதான். இந்த விட்டுட்டு அப்படியே வந்தோம். ஸோ நம்ம பார்த்த இந்த ரிவர் தான் அப்படியே கண்டினியூ ஆகி அந்த சைடு போகுது. ஆக்சுவலாக அது மலைக்குள்ளெலாம் புகுந்து நிறைய போகுது. அந்த வியூலாம் தான் ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். நமக்கு வந்து எங்களுக்கு எனஃப் டைம் இல்லை, இல்லைன்னா ஃபாலோ பண்ணி போயிட்டு அது வரைக்கும் போயிருக்கலாம். இங்கே ஒரு மலை இருக்குங்களா, இது சுற்றி மலை தான். ஓகே, இது சுற்றி மலை தான் இருக்குது. எனக்கு சுற்றி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை தான். ஆனால் அந்த மலைகளுக்குள்ளே இந்த ரிவர் போகுது. ஸோ அதுக்குள்ளே நிறைய ஹிடன் பிளேஸ்லாம் இருக்குது, நிறைய பார்க்குறதுக்கு. இங்கே பேராகிளைடிங் மூலம் தான் வந்து சில இடங்களுக்கெல்லாம் போகிறாங்க. அது நம்ம இங்கே இருந்தோம்னா லோக்கல் கான்டாக்ட் வச்சுட்டு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நமக்கு வந்து இங்கெல்லாம் நிறைய பார்க்கணும் அப்படின்னா ஒரு 15 டேஸாவது தேவை கைஸ். நாங்கள் 3 டேஸ் தான் வந்தோம். 3 டேஸில் என்ன முடியுமோ அதான் கவர் பண்ணியிருக்கோம். 15 டேஸாவது ஆகும் நம்ம இங்கெல்லாம் இருந்து கொஞ்சம் மணி ஸ்பெண்ட் பண்ணி இந்த பேராகிளைடிங் மூலயமா, அப்புறம் ஹாட் பலூன் இருக்குது, அது மூலிமா வந்து நம்ம வந்து இந்த மலைகள்லாம் தாண்டி போயிட்டு அங்கே இறங்கலாம். அங்கே வில்லேஜ் இருக்குது, நிறைய ஹிடன் பிளேஸ்லாம் இருக்குது இங்கே. அது நமக்கு தெரியாது, லோக்கல்ஸுக்கு தான் தெரியும். ஆக்சுவலாக நீங்கள் வந்து டூரிஸ்ட் அந்த இதில் கூட நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்குது. நான் பார்த்துருக்கேன், லோக்கல்கிட்ட பேசினா தெரியுது. நம்ம இங்கே வெளியில் டூரிஸ்ட் வெப்சைட்லேயோ இல்லை வந்து டூரிஸ்ட் ஏஜென்ட்டு பிக்சர்லாம் வச்சுருப்பாங்களே, அந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது இந்த இடங்கள்லாம். இந்த இடங்கள்லாம் நீங்கள் லோக்கலில் வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சி அவங்க மூலியமாக நம்ம வந்து காண்டாக்ட் வச்சுக்கிட்டு தான் வந்து இந்த இடங்களுக்கெல்லாம் போகணும். போனோம்னா வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்கும். அவ்வளோ சூப்பரான இடங்கள்லாம் நம்ம பார்த்து கவர் பண்ணலாம். நமக்கு வந்து ஏன்னா டைம் இல்லை அப்படின்னாலும் நம்ம அதெல்லாம் பண்ண முடியல. பட் கவலையே வேண்டாம், நம்ம சேனல் வந்து சூப்பராக க்ரோ ஆகிட்டுருக்கு. நான் வந்து நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு அட்வென்ச்சர் டூர்ஸாக நான் போட்டு நிறைய அந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் நான் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி வந்து நிறைய அட்வென்ச்சர் எல்லாமே நான் பண்ணிட்ட பிறகு தான் வந்து இந்த சேனல் ஆரம்பித்தேன். நான் வந்து ஸ்கியூபா டைவ், ஸ்கை டைவ் இது எல்லாமே நான் வந்து பண்ணிட்டேன். பஞ்சி ஜம்பிங் இது எல்லாமே நான் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் சேனலே நான் ஆரம்பித்தேன். ஆனால் மறுபடியும் உங்களுக்காக இது எல்லாமே பண்ணணும் அப்படின்னு இருக்கேன். நான் மறுபடியும் நிச்சயமாக இதெல்லாம் பண்ணுறேன். எனக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஹெல்ப்பு, சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நிறைய வந்து தெரியப்படுத்துங்க. நம்ம சேனல் க்ரோ ஆகட்டும். நான் ஒன் பை ஒன்னாக நிறைய அட்வென்ச்சர்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன். எனக்கு வந்து ஒரு ஐடியா இருக்குது. Laos, கம்போடியா, வியட்நாம், தாய்லாந்து இது எல்லாமே டுகெதராக நம்ம வீடியோ பண்ணணும்னு ஆசை இருக்குது. நான் நிச்சயமாக அதை நான் பண்ணுறேன். நம்ம நிறைய அட்வென்ச்சரை வந்து கவர் பண்ணுவோம், சரிங்களா? டைம் இல்லை, அதனால் வந்து கிளம்ப வேண்டியதான். இங்கேருந்து வியட்டின் சிட்டிக்கு போகணும். ஸோ அங்கேருந்து நாளைக்கு வந்து நம்ம மறுபடியும் தாய்லாந்து போகிறோம். ஸோ அதனால் எங்களுக்கு ட்ரெயின் வந்து 1:40க்கு ட்ரெயின். ஸோ நாங்கள் இப்போ கிளம்புனா தான் எங்களுக்கு சரியாக இருக்கும். ஸோ மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் நம்ம சேனல் க்ரோ ஆக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் ஏன்னா அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you so much. I see you in next video guys. Bye for now.